ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. Tamilnadu முதலமைச்சர் நாளைக்கு வெளிநாடு பயணம் போறாரு. முதல்ல ஜெர்மனி போறாரு, அங்கிருந்து இங்கிலாந்து செல்கிறார் அப்படின்னு செய்திகள் சொல்லுது. எதற்காக இந்த பயணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Tamilnadu க்கு சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு தெரியுது. இதுவரை வளைகுடா நாடுகளுக்கு போனாரு, அதற்கு பிறகு ஸ்பெயின் ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் அமெரிக்க ஜப்பான் போனாரு, ஜப்பான் சிங்கப்பூர் போனாரு, அதுக்கப்புறம் அமெரிக்கா போனாரு. இது ஐந்தாவது முறையாக இங்கே செல்கிறார். ஜெர்மனிக்கும் அங்கிருந்து இங்கிலாந்துக்குமாக பயணம் போறாரு. அந்த பயணம் வெற்றிகரமாக முடிய வேண்டும். அவர் எண்ணியபடி அங்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல் வடிவம் பெறுகின்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வேண்டும் அப்படின்னு வாழ்த்துகிறோம். எந்த சூழல்ல இந்த பயணம் போகிறார்? Tamilnadu எந்த மாதிரி நிலைமையில இருக்குது? தினந்தோறும் AIADMK பொதுச் செயலாளர் பிரச்சாரத்துல பேசுவது போல Tamilnadu இருக்குதா, இல்ல வேறு விதமாக இருக்குதா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து பேசுறாரு, இங்கேயே அவ்வப்போது annamalai பேசுகிறார், பாஜக Tamilnadu தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. அவங்க பேசியதற்கும் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். தொழில்துறையில Tamilnadu முதலிடத்துல இருக்குது அப்படின்னு செய்திகள் சொல்லுது. வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கறது இல்லை, அதாவது பணி வேலை வாய்ப்பு பணிகளில் வேலை வாய்ப்பை கொடுக்கறதுலே Tamilnadu முதலிடத்துல இருக்குது அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. ஏற்கனவே பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறதையும் ஏற்கனவே Tamilnadu கண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அடுத்த சாதனைகளாக இவையெல்லாம் வருது. இதெல்லாம் யாரு சொன்னது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. முதலமைச்சரே சொல்லி கொண்டாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, ஒன்றிய அரசு சொன்னது அப்படின்னு செய்திகள்ல இருந்து புரிஞ்சுக்கலாம் நீங்க.
நீங்க தளபதியில ஒரு திரைப்பட திரைப்படத்துல ஒரு காட்சி இருக்கும். அதாவது அடிபட்டு இருக்கிற தேவா பிழைச்சுக்குவாரா, தேவா பிழைச்சுக்குவாரா அப்படிங்கிற கேள்விக்கு தேவா பிழைச்சுக்குவான், யாரு டாக்டர் சொன்னாரா அப்படின்னு அந்த எதிரில் இன்னொருத்தர் கேட்பாரு. அதுக்கு பதில் சொல்லுவாங்க, இல்ல தேவாவே சொன்னான் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி இங்க வந்து இதெல்லாம் வளர்ச்சி முதலிடத்துல இருக்கு Tamilnadu ன்னு ஸ்டாலின் சொன்னாரான்னு கேட்டா இல்ல, அரசு Modi அரசே சொல்லுச்சு அப்படின்னு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில தான் இங்க இருக்கு. அதைத்தான் முதலமைச்சர் சொல்றாரு, இங்க எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் பதிலை வந்து ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிறது, நாம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஏற்கனவே இந்த வளர்ச்சிகளை எல்லாம் பற்றி முதலமைச்சர் சொல்லும் போது அதையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறாரு. ஒன்றிய அரசு பதில் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் இனிமேல் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப Tamilnadu ல பிரச்சனைகள் இல்லையா அப்படின்னு கேட்டா Tamilnadu ல பிரச்சனைகள் இருக்கு. எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கு? இப்போ முதலமைச்சர் இன்னொரு கடிதம் பிரதமருக்கு எழுதியிருக்கிறாரு, அதுவும் இன்றைய செய்தியில இருக்குது. மூவாயிரம் கோடி வர்த்தக இழப்பு வரும் அப்படின்னு தொழில்துறை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. எதனால? ஐம்பது சதவீத வரி இறக்குமதி செய்யப்படும், India விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி அமெரிக்காவில் விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்க அரசு சொல்லியிருக்கிறதன் காரணமாக, அந்த ஐம்பது சதவீத வரியை விதித்திருப்பதன் காரணமாக மூவாயிரம் கோடி வர்த்தக இழப்பு வரும் அப்படின்னு முதலமைச்சர் பிரதமருக்கு இது இந்த இந்த இட இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. தேவையான நடவடிக்கைகளை எடுங்கள்ங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. சரி, இந்த ஐம்பது சதவீத வரியினால பாதிப்பு வருது, அந்த பாதிப்பு அதிகமாக மக்களை பாதிக்காமல் வர்த்தகத்தை பாதிக்காமல் நடவடிக்கை எடுங்கள்னு முதலமைச்சர் கேட்கிறாரு. இதை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? அந்த ஐம்பது சதவீதம் வரி வராமல் ஒரு நெகோசியேஷன், ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கி அந்த பேச்சுவார்த்தை மூலமாக அந்த ஐம்பது சதவீதத்தை வரவிடாமல் தடுக்க வேண்டிய, பேச்சுவார்த்தையில வெற்றி காண வேண்டிய அதிகாரம் யாரிடத்துல இருக்குது? அவங்க இதை என்ன காரணங்கள்னால செய்ய முடியாம இருக்கிறாங்க? இந்த திணிக்கப்பட்ட இந்த ஐம்பது சதவீத வரியை எதிர்த்து எதுவும் களமாட முடியாத நிலையில ஏன் இருக்கிறார்கள்? அதை சமாளிக்கும் பொறுப்பையும் இந்திய மக்களிடத்துல, இந்திய வர வியாபாரிகளிடத்துல கொடுக்கிற பணிதான் நடக்குமா? இல்ல விரைவில் இது சரி செய்யப்படுமா? இது எதையுமே கிளாரிட்டி இது ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் இங்க யாருமே கேட்க மாட்டாங்க. இந்த ஐம்பது சதவீத வரியின் காரணமாக Tamilnadu டில் ஏதேனும் ஒரு பாதிப்பு வந்தால் அதனால் வேலையை இழக்கிறவர்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு Tamilnadu அரசுக்கு கோரிக்கைகளை வைக்க முடியும். யாரால? அதே பாஜகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் கூட Tamilnadu அரசிடம் கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனா அந்த பக்கத்துல ஏன் இப்படி நடக்குது, தேவையான விஷயங்களை செய்யுங்க, Tamilnadu க்கு உடனடியாக அதுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு அங்க பார்த்து சொல்ல மாட்டாங்க. இங்கதான் எல்லா அழுத்தங்களையும் கொடுப்பாங்க. என்ன பாதிப்புகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, துணி உற்பத்தி, ஆயத்த ஆடை போன்ற இடங்கள்ல கடுமையான பாதிப்பு வரும்னு முதலமைச்சர் கடிதத்தில் எழுதியிருக்கிறாரு. வாகன உற்பத்தியில பாதிப்பு வரும், அதனுடைய உதிரி பொருட்கள் வாங்குவது, ஏற்றுமதி எல்லாமே பிரச்சனையாக இருக்கும், நம்ம அனுப்புறதுல பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த துணி உற்பத்தி, மோட்டார் வாகனங்கள், மருந்து துறை, எலக்ட்ரானிக்ஸ், உணவுப் பொருட்கள், இந்த துறைகள் எல்லாமே வேகமாக வளர்ந்து வரக்கூடிய துறைகளாக இருக்குது. இங்கிருந்து தயாரிச்சு இந்திய சந்தைக்கு தேவையான அளவுக்கு கொடுத்தது போக ஏற்றுமதி அப்படின்னு நம்ம பொருளாதாரத்துல சொல்றாங்க. இங்க சந்தையை விட ஏற்றுமதிக்கு ஏற்றுமதிக்காகவே உற்பத்தி செய்யக்கூடியவர்களும் இந்த துறைகளுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த இந்த துறைகள் எல்லாம் வேகமாக வளர்ந்து வருதுன்னா அது இந்த ஏற்றுமதிக்கு இங்கிருந்து ஏற்றுமதி ஆகின்ற, அமெரிக்காவில் இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி என்று சொன்னால் அது இந்த ஏற்றுமதிக்கு ஒரு ஏற்றுமதியில ஒரு பெரிய அடி விழும். அவங்க தொழிலை தொடர்ந்து நடத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வரும். அந்த அவங்களுக்கு லாபத்துல அல்லது தொழில் நடத்துவதில் எந்த நெருக்கடி வந்தாலும் உடனடியாக அதனுடைய சுமையை தொழில் நிறுவனங்கள் யாரிடம் கடத்தும்? அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களிடத்துல கடத்தும். அவங்க ஊதியத்தை குறைத்து வாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லது பணியை விட்டே போக வேண்டும். குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வச்சு சரி செய்வோம் ஆஹ் அப்படின்னு ஒரு முடிவுக்கு தான் அவங்க வருவாங்க. ஆக இதை ஒட்டி வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் தீவிரமாக இருக்குது. அதை இந்திய அரசு எப்படி எல்லா மாநிலங்கள்லையும் கவனம் செலுத்தி இந்த பாதிப்பு இப்போது ஏற்படுகின்ற வளர்ச்சியை பாதிக்காமல் எப்படி கொண்டு போக போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. இதுல இந்த மாதிரி தொழில முன்னேற்றம், வேலை வாய்ப்புல முதலிடம் அப்படின்னு எல்லாம் ஒன்றிய அரசு சர்டிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துலதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது. ஏற்கனவே வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய தொழில் நிறுவனங்கள் India ல முதல்ல தேர்வு செய்யும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா Tamilnadu தான் அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதியும் ஆஹ் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் அது இன்றைய செய்திகள்ல அதுவும் ஒரு செய்தியாக இருக்குது. இங்கே வர்ற Tamilnadu டில் முதலீடு செய்கிறோம்னு வரக்கூடிய தொழில் நிறுவனங்களை கூடுதலாக வேறு சலுகைகளை காட்டி வேறு விதமாக அதை வேறு மாநிலங்களுக்கு திசை திருப்புவதற்கு அவ்வப்போது சில முயற்சிகள் நடக்குது, உண்மைதான். ஆனா அதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா எல்லா எல்லா முயற்சிகளும் அவங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடுச்சான்னு பாத்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்கு. அதனால நிதி கொடுக்காம இருந்தாலும் சரி, இது போன்ற வேறு வேறு விதமான முயற்சிகள்ல இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் தாண்டி இடையூறுகளை எல்லாம் தாண்டி தான் Tamilnadu தங் இந்த தொழில்துறையில, வேலை வாய்ப்புல, பொருளாதார வளர்ச்சியில எல்லா இடத்துலயும் முன்னணியில இருக்கு, முதல் இடத்துல இருக்குது. இந்த தொழில்துறையில முதலீடுங்கிறது ஏற்கனவே தொழில்துறையில வளர்ச்சி அடைந்த மகா மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாமே Tamilnadu க்கு பின்னாலதான் இப்போ இருக்குது. இரண்டாவது இடத்துல குஜராத்தும் மூன்றாவது இடத்துல மகாராஷ்டிராவும் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதையெல்லாம் சாத்தியமாக்கிய Tamilnadu ட்டு மக்களுக்கு, Tamilnadu டின் முதலமைச்சருக்கு, Tamilnadu அரசுக்கு, முதலமைச்சருக்கு தோளோடு தோள் நிற்கும் அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் மனிதா மனிதா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இது இதோட சேர்த்து இந்த இந்த மாதிரி வளர்ச்சிக்கு எல்லாம் காரணமாக இருக்கின்ற இந்த வளர்ச்சி, தொழில்துறையில இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு அல்லது பொருளாதார வளர்ச்சிக்கு எல்லாவற்றுக்கும் அடித்தளமாக இருக்கின்ற கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கின்ற மக்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கும் முதல்ல குறைந்தபட்சமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் அரசு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அப்படிங்கிற உணர்வையும் அரசோடு பகிர்ந்து கொண்டு வெளிநாட்டு பயணம் சிறப்பாக முடிவடைய வேண்டும், நிறைவடைய வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் நினைத்தது போல, Tamilnadu அரசு நினைத்தது போல செயல் வடிவம் பெறக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோடு முதலமைச்சர் திரும்ப வேண்டும், வெற்றியாக வெற்றியுடன் திரும்ப வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.